ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்கள். இந்திய அணியானது நியூசிலாந்து மண்ணில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்காங்க. இந்த போட்டியானது வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தொடங்க இருக்கு. இந்த தொடருக்கு தேர்வு செய்யப்படாத இந்திய வீரர்களை கொண்டு இந்திய ஏ அணியானது உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் Rishabh Pant மற்றும் அஜிங்கியா Rahane ஆகிய இரண்டு பேர் இடம்பெற்றிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை இந்தியாவோட மாற்று தொடக்க ஆட்டக்காரராக Rahane இடம்பெற்றிருந்தார். அதற்கு பிறகு கே எல் ராகுல் இடம்பெற்றதுனால அஜிங்கியா Rahane இந்திய அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். டெஸ்ட் போட்டியில தொடர்ந்து கலக்கி வரும் Rishabh Pant இன்னும் ஒரு நாள் போட்டியில தனக்கு தனக்கான இடத்தை நிரந்தரமா பிடிக்காம இருக்காரு. இந்த நிலையில இந்திய அணி உலகக்கோப்பைக்கு தயார் செய்யும் விதமாக இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடும் இந்திய ஏ அணியில் Rishabh Pant மற்றும் அஜிங்கியா Rahane ஆகிய இரண்டு பேரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அப்போது இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக Rohit Sharma மற்றும் ஷிகர் தவான் ஆகிய இரண்டு பேரும் விளையாடிட்டு வராங்க. இவங்களுக்கு மாற்று தொடக்க ஆட்டக்காரராக கே எல் ராகுல் இடம்பெற்று இருந்தார். சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பெண்கள் பற்றி சர்ச்சை கருத்து கூறிய காரணத்தினால கே எல் ராகுல் நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அதனால அவருக்கு மாற்று ஆட்டக்காரராக தற்போது அஜிங்கியாவும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் சொதப்பின ஷிகர் தவானுக்கு பதிலாக Rishabh Pant இந்திய ஏ அணிக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஒருவேளை இந்தியாவோட தொடக்க ஆட்டக்காரர்களாக Rishabh Pant இறங்குனா அவர் எதிரணி பவுலருக்கு நிச்சயமாக தொல்லை கொடுப்பார் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.